அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முடக்கத்தான் கீரையை வச்சு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் இட்லி மாவில். அதுதான் மெயின் பாயிண்ட்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி மாவில் மட்டும் வெறும் முடக்கத்தான் கீரையை அரைச்சி ஊற்றி செஞ்சுருவாங்க அடை மாதிரி. அது மாதிரி செஞ்சால் அதிகமாக குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இட்லி மாவில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சரிங்களா? இப்போ என்ன செய்யலான்னா, நல்லா கீரையை அலசிட்டோம். அதை நம்ம ஜாரில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். சரிங்களா? போட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, மாவில் ஊற்றி நல்லா கரைச்சிக்கலைங்க. நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு இப்போ அடுத்தது வந்து கடப்பா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் கடப்பா சட்னி. அதுக்கு தேவையானது நான் 4 தக்காளி, 4 வெங்காயம், 6 காஞ்ச மிளகா, 4 கட்டி பூண்டு எடுத்துருக்கேன். அதான் ஸ்பெஷலே. போட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடணும். மைய அரைச்சிட்டு நம்ம இப்போ தாளிப்புக்கு போகலாம் வாங்க. ஒரு கடாயை வச்சுட்டு கடுகு பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுறணும். பொரிய விட்டுட்டு நம்ம இப்போ அதை கடாயில் எண்ணெயில் போட்டு அந்த பேஸ்ட்டை நல்லா வதக்கிக்கோங்க. அதை பச்சையாகவும் சாப்பிடுவாங்க. இந்த ஊர் ஸ்பெஷல் அதுதான். அதாவது இந்த சிதம்பரம் சைடு, இந்த பக்கம் மாயவரம் சைடெலாம் இந்த கடப்பான்றது ஒரு ஸ்பெஷலான சட்னி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கோங்க. தேவையில்லைன்னா அப்படியே தாளித்து உடனே சர்வ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு வந்து இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப வதக்குனா வீணாகாமல் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். உடனே சாப்பிட்டு காலி பண்ணோம்னா அப்படியே உடனே தாளிச்சிட்டு அப்படியே எடுத்துடலாம். எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. நான் நல்லா வதக்கிடுவேன். ஏன்னா உடனே காலியாகாது. அது கொஞ்சம் நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக கூட நான் வச்சுப்பேன். காலையில் இட்லியோ சட்னியோ செஞ்சோம்னா, காலைல இட்லி தோசை ஊற்றுனோம்னா அதுக்கு செஞ்சுக்குவேன், அதுக்கும் வச்சுக்குவேன், நைட்டுக்கும் அதே வச்சுப்பேன் சூடு பண்ணி. அதனால் நான் கொஞ்சம் நிறையாவே செஞ்சுருக்கேன். தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம் வாங்க. இது ப்ளைன் தோசை, ப்ளைனாக ஒரு முடக்கத்தான் தோசை ஊற்றி சட்னி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு பொடி தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி தோசையை ஊற்றிட்டு பொடி வெங்காயத்தை நல்லா தூவிக்கணும். தூவிக்கிட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு பொடி அள்ளி போட்டுட்டு பொடியை தூவி விட்டுட்டு நெய்யை ஊற்றி நல்லா வேக வச்சு பெரட்டி போட்டுட்டு பெரட்டிக்கோங்க. நல்லா வேகட்டும். ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் வேகணும். அது வரையிலும் கொஞ்சம் வேகிற வரையும் வேக வச்சு எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு நல்லெண்ணெய் நெய் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.